ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லோரும் டீ சாப்பிடுங்க. டீ எங்கள் அம்மா வீட்டில் இருந்து எடுத்துன்னு வந்த பால். டீ போட்டேன், வந்து டீ போட்டு சாப்பிட்டேன். ஆனால் இப்போவும் எனக்கு செம்ம தலைவலிப்பா. அதனால தான் டீ போட்டு திரும்பியும் டீ போட்டு சாப்பிட்றேன். வாங்க டீ சாப்பிட்லாமா? எனக்கு தலைவலி தாங்கலைப்பா, தலைவலி தாங்கலை. நிறைய தான் இருக்குது டீ, ஆனால் நான் தான் கம்மியாக எடுத்துக்கிட்டேன், போதும். செம்ம தலைவலி, கண்ணு வலிக்குது. ஆனால் இந்த டீ சாப்பிட்டா தலைவலி நல்லாகும் அப்படியெல்லாம் என்ன கிடையாது. ஏன்னா வந்து இப்போ எனக்கு பசியும் எடுக்குது, அதனால தான் இந்த டீ சாப்பிட்றேன். பசியும் எடுக்குது. பருப்பு வெந்துட்டு இருக்குது. சிக்கன் எடுத்துகிட்டு வரேன், என் பையன் போயிருக்கான். சிக்கன் எடுத்துகிட்டு வந்தால் சிக்கன் கிரேவி, சாம்பார், பருப்பு சாம்பார், மிளகாய் போட்டு கடையில் பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், பூண்டு, பருப்பு, சாம்பார். அப்புறம் வந்து சிக்கன் கிரேவி செஞ்சுட்டு சாப்பிட்டு படுக்கணும். ரொம்ப டை படுக்கணும் இல்லை, ஐயோ நான் சொல்ல மறந்துட்டேன். முக்கியமான இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போக போகிறோம். போயிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு, ஓகேவா? முக்கியமான இடம் எங்கேன்னு அது சஸ்பென்ஸ், ஓகேவா? நான் போயிட்டு அவங்க சொல்கிறேன் என்ன விஷயம்னு. ஆனால் என் நான் ஃப்ரீயாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். என் தலை மேலே பாரத்தை போட்டு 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 என் பசங்க சொ என்ன சும சும இந்த பாரமும் சுமக்கிற, இன்னும் கொஞ்சம் பாரம் சுமன்னு என் தலை மேலே ஏற்றி ஏற்றி வைக்கிறாங்க. என்ன பண்ண போகிறேன், என்ன நிலைமை ஆக போகிறேன்னு எனக்கு தெரியல. நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். ஓகே, என்னடா இந்த நாள்லேயே இத்தனை வீடியோ போடுறான்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி என்னவோ தெரில, நிறைய வீடியோ போடணுன்னு நினைக்கிறேன். நிறைய வீடியோ போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய். செல்ல குட்டிங்களா, டீ சாப்பிடுங்க, நான் சாப்பிட போகிறேன். பாய்.